Hey guys, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நாளைக்கு நடக்க போற மண்டே நைட் ராவோட ப்ரிவியூ தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ நாளைக்கு ரா ஸ்டார்ட் ஆன ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யாருக்கு கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரோமன் ரெயின்ஸ்க்கு தான் கொடுத்துருக்காங்க. ஆமாங்க, போன ராவோட மெயின் ஈவெண்ட்ல வந்து ரிட்டர்ன் ஆயிருந்தாரு. ஸோ அவர் ஏன் ரிட்டர்ன் ஆயிருந்தாரு, ஏன் வந்து cmpunk டீமுக்கு வந்து சப்போர்ட் பண்றாருன்ற பத்திலாம் பேசுவாருன்னு நினைக்கிறேன். ஸோ அங்கேருந்து அப்படியே சர்வைவர் சீரிஸ்க்கு வந்து ஹைப் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். யாருக்கு தெரியும், மேபி பிராக் லெஸ்னர் கூட ரிட்டர்ன் ஆகலாம். ரோமன் ரெயின்ஸை ஃபேஸ் ஆஃப் பண்ணி மறுபடியும் இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட கூட வாய்ப்பு இருக்கு. ஸோ அதையும் வெயிட் பண்ணி பார்ப்போம். நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் ஒன் டோர்னமெண்ட்கான குவார்டர் ஃபைனல்ஸ் மேட்ச் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. அதுல ஃபர்ஸ்ட் மேட்ச் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சோலோ சிகோவா வெர்சஸ் பென்டாக்கான மேட்ச் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. ஸோ இந்த மேட்ச் எனக்கு தெரிஞ்சு நம்ம சோலோ தான் ஜெயிப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன் கேட்குறீங்கன்னா, அவருக்கு பின்னாடி எம்எஃப்டி இருக்காங்க. ஸோ மேபி பென்டாவை டிஸ்ட்ராக்ட் பண்ணி ஜெயிக்க கூட வாய்ப்பு இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ அதுல செகண்ட் மேட்ச் என்னன்னு பார்த்தீங்கன்னா, Gunther versus Carmelo Hayes. So இந்த மேட்சை வந்து நீங்கள் கண்ணை மூடிட்டே நீங்கள் பார்க்கலாம். உங்களுக்கு யார் ஜெயிப்பாங்கன்னு உங்களுக்கே தெரியும். guther தான் ஜெயிக்க போறாரு. ஏன்னா அவர் தான் ஆப்வியஸ்லி ஜான்சனோட ஃபைனல் ஆப்போனன்ட். நெக்ஸ்ட் என்ன செக்மெண்ட் பார்த்தீங்கன்னா, டாமினிக் மிஸ்டருக்கு வந்து ஒரு செக்மெண்ட் இருக்கு. ஸோ எனக்கு தெரிஞ்ச செக்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா, ரே மிஸ்டீரியோ வந்து இன்டர்ஃபியர் பண்ண வாய்ப்பு இருக்கு. டாமினிக் மிஸ்டீரியோ வந்து இந்த செக்மெண்ட் என்ன பேச போறாருன்னு பார்த்தீங்கன்னா, Johncena கூட இருக்க மேட்ச்க்கு வந்து அவர் ஹைப் பண்ண வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இது வந்து டாமினிக் மிஸ்டீரியோட ஹோம் டவுனு. டாமினிக் மிஸ்டீரியோக்கு ஃபேன் சப்போர்ட் பண்ண வாய்ப்பு இருக்கு. ஆனா Johncena வந்து ஃபைனல் மேட்ச் சாண்டியோல வந்து ஆடுறதுனால ஜான்சினாக்கும் சப்போர்ட் பண்ண வாய்ப்பு இருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, பெக்கி லிஞ்சுக்கு ஒரு செக்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அவங்க ஏன் வந்து ஆஸ்கா டீம்ல வந்து ஜாயின் பண்ணாங்க அப்படின்றதுக்காக ஒரு செக்மெண்ட் அவங்க வந்து பேசுவாங்கன்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. வேற என்னங்க, சிம்பிள் ரீசன் தான். ஏஜே லீ வந்து ஆப்போனன்ட் டீம்ல இருக்காங்க, நான் இந்த டீம்ல இருக்க போறேன்னு சொல்ல போறாங்க, அவ்வளவுதான். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா, நாளைக்கு ரால நடக்க போற ஒரு ஃபைனல் செக்மெண்ட் பத்தி தான் பேச போறோம். என்ன செக்மெண்ட்னு பாத்தீங்கன்னா, மென்ஸ் வார் கேமுக்கான அட்வான்டேஜ் மேட்ச் நடக்கும். ஸோ அதுல வந்து WWE இப்போதைக்கு அஃபிஷியலா என்ன அனௌன்ஸ் பண்ணிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, ரோமன் ரெயின்ஸ் டீம்ல இருந்து 2 மெம்பர்ஸும் விஷன்ல இருந்து 2 பேர் சண்டை போடுவாங்கன்ற மாதிரி அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க அஃபிஷியலா. ஸோ இது டாக் டீம் மேட்சா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மேட்ச்ல யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் வார் கேம் அட்வான்டேஜ் கிடைக்கும் ஃபர்ஸ்ட் வந்து என்ட்ரி கொடுக்கறதுக்கு. ஸோ இந்த மேட்ச் கூட நல்லா இருக்க வாய்ப்பு இருக்குங்க மெயின் இவெண்ட். ஏன்னு கேட்குறீங்கன்னா, ரோமன் ரெயின்ஸ் டீம்ல இருந்து யார் வந்து மேட்ச் ஆட போறானே தெரியல. தயவு செஞ்சு ஜிம்மி அண்ட் ஜேசோ மட்டும் மேட்ச் ஆட வச்சிடாதீங்களா டேய். ஆனா விஷன்ல பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு லோகன் பால் சண்டை போட வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். லோகன் பாலும் பிரான்சன் ரீட் இல்ல பிரான் பிரேக்கர் யாராவது சண்டை போட வாய்ப்பு இருக்கு. ஸோ அவ்வளவுதாங்க நாளைக்கு ரா ப்ரிவியூக்கான நியூஸஸ்லாம். இதுதான் WWE வந்து இப்போதைக்கு அஃபிஷியலா கன்ஃபர்மேஷன் பண்ணியிருக்காங்க. நாளைக்கு மறக்காம ரா வந்து லைவ்ல பாருங்க. உங்களால பார்க்க முடியலன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் உங்களுக்காக லைவா பார்த்து முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா வீடியோ போட ட்ரை பண்றேன். ஸோ ராவோட ப்ரிவியூ பார்த்தாச்சு, நாளைக்கு என்னென்ன நடக்க போகுதுன்னு. நம்ம இப்போ அப்படியே நம்ம wrestling நியூஸ்க்கு போகலாம். இன்னைக்கான ஃபர்ஸ்ட் நியூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம லாஸ்ட் வீடியோல என்ன சொல்லியிருந்தோம்னா, WWE 2K26 வந்து மார்ச் மந்த்ல வந்து ரிலீஸ் ஆக போகுது. டேட் வந்து சீக்கிரமா வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க, இல்ல எப்படியாவது லீக் ஆயிடும்னு சொல்லி நம்ம பேசியிருந்தோம் நம்ம ஷார்ட்ஸ்ல. ஸோ அதே மாதிரி பாத்தீங்கன்னா வித்தின் 1 வீக்குள்ள பாத்தீங்கன்னா அதுக்கு ரிலீஸ் டேட் வந்து கிடைச்சிருக்கு. ஸோ என்னைக்கு வந்து 2K26 வந்து ரிலீஸ் ஆகும்னு நீங்க கேட்டீங்கன்னா, மார்ச் 31, 2026 அன்னைக்கு ரிலீஸ் ஆகுன்ற மாதிரி ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. ஸோ இது ஒரு அஃபிஷியல் நியூஸாவே நம்ம கன்சிடர் பண்ணிக்கலாம். ஏன்னா ஒரு ட்ரஸ்டபிள் சோர்ஸ்ல இருந்து லீக் ஆயிருக்கு. ஸோ நீங்க யாரெல்லாம் WWE 2K25, 2K24 அந்த மாதிரி ஏதாவது விளாண்டுருக்கீங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நான் பர்சனலா 2 கேம் விளாண்டுருக்கேங்க. 2K24 விளாண்டுருக்கேன், 2K25 விளாண்டுருக்கேன்.
ஏன்னா 2K24 release ஆகி ஒரு 6 மந்த் கழிச்சு தான் நான் PS5 வாங்கினேன். ஸோ 2K24 விளாண்ட நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருந்துச்சு. ஆனால் 2K25 பார்த்தீங்கன்னா அதோட சூப்பராக இருந்துச்சு விளாட்றதுக்கு. நிறைய மோட்ல WWE கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ 2K26க்கு வெயிட் பண்ணுவோம். நெக்ஸ்ட் என்ன நியூஸ்ன்னு பார்த்தீங்கன்னா AEW நடந்த ஒரு சம்பவத்தை பற்றி தான் பேச போகிறோம். ஸோ லாஸ்ட்டாக AEWல பார்த்தீங்கன்னா ஒரு pay-per-view நடந்துச்சு, ஃபுல் கியர். ஸோ அதில் என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா டீன் அம்ப்ரோஸ் மேட்ச்ல வந்து டீன் அம்ப்ரோஸ் வந்து sethrollins ஓட ஃபினிஷர் போடுவார். ஸோ அவர் ஃபினிஷர் போட்டு அப்படியே ரிங்குக்கு வெளியே போவார், சேர் எடுத்துட்டு வந்து அட்டாக் பண்ணலான்ற மாதிரி. உடனே ஃபேன்ஸ் எல்லாரும் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா sethrollins ஓட தீம் மியூசிக் வந்து கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அது பார்க்க சூப்பராக இருந்துச்சு. இங்கேயாவது வந்து ஷீல்டு வந்து ரீயூனிட் ஆகுதுடா அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஸோ நீங்களும் யாரெல்லாம் ஷீல்டோட ரீயூனியனுக்காக வெயிட் பண்றீங்களோ கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நான் ரொம்ப ஈகரா வெயிட் பண்றேங்க. டீன் அம்ப்ரோஸ் எப்பதான் AEW விட்டு வருவாரு, மறுபடியும் ஷீல்டு வந்து இங்க ஃபார்ம் பண்ணுவாங்க. ஸோ 2028ல வந்து டீன் அம்ப்ரோஸ் ஒரு கான்ட்ராக்ட் முடியுதுன்னு நினைக்கிறேன். ஸோ அதையும் வெயிட் பண்ணி பார்ப்போம். நெக்ஸ்ட் என்ன நியூஸ்னு பார்த்தீங்கன்னா நம்ம லூச்சா ப்ரோஸ் பத்தி தான். லூச்சா ப்ரோஸ் வந்து ஒரு ஃபேமஸான டாக் டீம் ரெஸ்லர்ஸ். அவங்க வந்து AEW வந்து பயங்கரமான மேட்சஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்க WWEல வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேருமே தனித்தனியாக தான் டெபியூட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு காரணம் AEWயோட பிரசிடென்ட் டோனி கான் தான். வேணுன்ட்டே தான் வந்து அவர் ரே ஃபினிக்ஸை லேட்டாக வந்து ரிலீஸ் பண்ணாரு. ஸோ WWE எப்படா இவங்க வந்து ரீயூனைட் பண்ண போறாங்கன்னு நிறைய ஃபேன்ஸ் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு ரெசில்மேனியா சீசனுக்குள்ள இவங்க வந்து ரீயூனைட் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதுல என்னடா நியூஸ் நீங்க கேட்டீங்கன்னா ரீசெண்டா ட்ரிபிள் ஏ ப்ரொமோஷன்ல வந்து ஒரு ப்ரீ நடந்துச்சு. அதுல பாத்தீங்கன்னா லூச்சா ப்ரோஸ் வந்து அவங்க கம்பேக் கொடுத்துருந்தாங்க. ஸோ இது வந்து WWE இன்டென்ஷனலா தான் பண்ணிருக்காங்க. லூச்சா ப்ரோஸ் வந்து சீக்கிரமா WWE வந்து ரீயூனைட் பண்ணுவாங்க. கண்டிப்பா அது வந்து ரெசில்மேனியா சீசனுக்குள்ள தான் இருக்கும்னு அடிச்சு சொல்றேன். ஸோ அதையும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ இன்னைக்கான ஃபைனல் நியூஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம சர்வைவர் சீரிஸ் பத்தி தான். சர்வைவர் சீரிஸ் பத்தி என்னடா சொல்ல போற அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா சர்வைவர் சீரிஸ் பத்தி பேச நிறைய இருக்கு. இந்த வீக் சண்டே தான் வந்து சர்வைவர் சீரிஸ் வந்து நடக்க போகுது சாண்டியோகல. ஸோ அதுக்கான நிறைய வீடியோஸ் வந்து நான் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். ஸோ ஒன்று ஒன்றா அது என்ன நம்ம பார்ப்போம். ஸோ சர்வைவர் சீரிஸ்ல வந்து என்ன நடக்க போகுது, மேட்சஸ்லாம் எப்படி போக போகுது, யாராவது ஹீல் டர்ன் பண்ண போறாங்களான்றது மாதிரி நிறைய ப்ரெடிக்ஷன்லாம் இருக்கு. ஸோ இப்போ அதுல என்ன நியூஸ்ன்னு பார்த்தீங்கன்னா சர்வைவர் சீரிஸ்க்கு வந்து ஸ்டேஜ் ரெடி பண்ணுவாங்க பாத்தீங்களா. ஸோ அதுக்கான ஸ்டேஜே வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா இருக்குங்க. ரெசில்மேனியாக்கு எப்படி ஸ்டேஜ் வந்து பில்ட் பண்ணுவாங்களோ அதே மாதிரி சர்வைவர் சீரிஸ்க்கு வந்து ஸ்டேஜ் ரெடி பண்றாங்க. பார்க்கவே சூப்பரா இருக்கு. ஸோ எனக்கு தெரிஞ்சு இன்னுமே பிக்ஸ் வந்து லீக் ஆக நிறைய வாய்ப்பு இருக்கு. ஸோ ஃபைனல் ஸ்டேஜ் வந்து ரெடி ஆகும்போது அதை நான் கண்டிப்பா இன்ஸ்டாகிராம்ல போஸ்ட் பண்றேன். நம்மள யாராவது இன்ஸ்டாகிராம்ல ஃபாலோ பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம ஃபாலோ பண்ணுங்க. wweintamil தான் நம்ம பேர் அதுலயும். ஸோ அவ்வளோதாங்க இன்னைக்கான wrestling news and Raw preview. So இன்னைக்கு வீடியோல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பை.